அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது சேனலில் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன், நான் எதற்காக வந்தேன் என்ற தலைப்பில் நாம் பார்க்க போகின்றோம். யாராவது வந்து நம்மிடம் நீங்கள் யார் என்று கேட்டால் நம் பெயர், நம் ஊர், நம் படிப்பு, நம் வேலை, இது போன்று நமது பயோடேட்டாவை நாம் சொல்வோம். ஆனால் நாம் சொல்லக்கூடிய இந்த பயோடேட்டா அனைத்தும் நம் உடலுக்கானது மட்டுமே, நம் சரீரத்துக்கானது மட்டுமே, அதுவும் இந்த ஒரு பிறவிக்கானது மட்டுமே. அப்படியென்றால் நாம் யார்? நான் இந்த உடல் அல்ல, நான் ஓர் ஆத்மா, நான் ஜோதி புள்ளியாக இருக்கின்றேன், எனக்கு மரணம் கிடையாது. இப்படி நாம் ஆன்மாவை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆத்மாவாகிய நமது இருப்பிடம் ஆத்ம உலகத்தில் இருக்கின்றது. நாம் ஆத்ம உலகத்தில் நமக்கு சரீரம் கிடையாது, அதாவது ஆன்மாவிற்கு சரீரம் கிடையாது. இந்த பூமியில் நமக்கான கதாபாத்திரத்தை நடிப்பதற்கு இந்த சரீரம் எடுத்து நாம் இந்த பூமியில் அவதாரம் எடுத்திருக்கின்றோம். நாம் இந்த பூமியில் பிறவி எடுப்பதற்கு முன்பே நாம் எத்தனை பிறவிகள் எடுக்க வேண்டும், ஒவ்வொரு பிறவியிலும் நமக்கான ஆயுள் எத்தனை வருடங்கள், நம்மை சுற்றிலும் யார் இருக்க வேண்டும், நமக்கான கதாபாத்திரங்கள் என்ன என்று ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு நமக்குள் பதிவு செய்யப்பட்டு தான் நாம் இந்த பூமிக்குள் பிறவி எடுத்திருக்கின்றோம். ஆத்மாவாகிய நமக்குள் ஏற்கனவே என்ன பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றதோ அதன்படிதான் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இதை யாராலும் மாற்ற முடியாது. யாராலும் மாற்ற முடியாது என்றால் விதியை மதியால் வெல்ல முடியாதா என்ற ஒரு கேள்வி வரும். விதியை மதியால் வெல்ல முடியும் என்றால் அதுவும் ஏற்கனவே நமக்குள் பதிவு செய்யப்பட்ட ஒன்றுதான். ஒரு திரைப்பட இயக்குனர் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி அதை ஒரு திரைப்படமாக இயக்கி அந்த திரைப்படத்தை வெளியிடுவதற்கு முன் எத்தனை முறை வேண்டுமானாலும் சில காட்சிகளை மாற்றி அமைக்க முடியும். ஆனால் அந்த திரைப்படத்தை திரையில் வெளியிட்ட பின் அந்த இயக்குனரே நினைத்தாலும் காட்சிகளை மாற்றி அமைக்க முடியாது. அதுபோல்தான் ஆத்மாவாகிய நமக்குள் எழுதப்பட்டிருக்கும் கதாபாத்திரங்களும் காட்சிகளும் நாம் பிறவி எடுப்பதற்கு முன் எத்தனை முறை வேண்டுமானாலும் மாற்றி அமைக்க முடியும் இறைவனால். நாம் பிறவி எடுத்ததற்கு பின் அந்த இறைவனே நினைத்தாலும் நமது காட்சியையும் கதாபாத்திரத்தையும் மாற்றி அமைக்க முடியாது. பொதுவாக எல்லோரும் சொல்லும் ஒரு விஷயம், நம் பிறப்பும் இறப்பும் இறைவன் கையில், நாம் வாழும் வாழ்க்கை நம் கையில் என்று சொல்வார்கள். என்னை பொறுத்தவரையில் எப்படி பிறப்பும் இறப்பும் இறைவன் கையில் உள்ளதோ அதுபோல் நம் வாழ்க்கையும் இறைவன் கையில் மட்டுமே உள்ளது. உதாரணத்துக்கு ஒரு நாள் முழுவதும், அதாவது காலை முதல் இரவு வரை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன நினைக்க வேண்டும், யாரை பார்க்க வேண்டும், இப்படி ஒரு முழு ஷெட்யூலை எழுதி வைத்துக்கொண்டு அதன்படி உங்களால் ஒரு நாள், ஒரே ஒரு நாள் மட்டும் வாழ முடிகிறதா என்று உங்களை பரிசோதனை செய்து பாருங்கள். நிச்சயமாக அது முடியாது. எப்படி ஒரு நாள் வாழ்க்கையே நம்மால் நாம் நினைத்தபடி வாழ முடியாதோ, ஒரு நாள் வாழ்க்கையே நம்மால் வாழ முடியவில்லை, அப்புறம் எப்படி நம்மால் ஒரு பிறவி முழுவதும் நம்மால் நம் வாழ்க்கையை நாம் நினைத்தபடி வாழ முடியும்? சற்று யோசித்து பாருங்கள். நாம் ஒரு திரைப்படம் பார்க்கின்றோம். அந்த பார்க்கக்கூடிய 3 மணி நேரம் நாம் அந்த ஒரு வேடிக்கை மட்டுமே அந்த படத்தை பார்க்கின்றோம். அதாவது ஒரு சாட்சியாக மட்டுமே பார்க்கின்றோம். அந்த சினிமாவில் நடிக்கக்கூடிய அனைத்து கதாபாத்திரத்தையும் நாம் வெறும் சாட்சியாக மட்டுமே பார்க்கின்றோம். அதுபோல்தான் எப்படி நாம் ஒரு திரைப்படத்தை சாட்சியாக பார்க்கின்றோமோ, நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அந்த திரைப்படத்தையும் நாம் ஒரு சாட்சியாக மட்டுமே பார்க்க வேண்டும். அதுவும் ஒரு ஆன்ம நிலையிலிருந்து நாம் சாட்சியாக பார்க்கும் பொழுது நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எந்த செயலுமே நம்மை துளி அளவு கூட பாதிக்காது. எது நடந்தாலும் நம்மால் சுலபமாக கடந்து செல்ல முடியும். எத்தனை துக்கங்கள் வந்தாலும், எத்தனை கவலைகள் வந்தாலும், எத்தனை இன்னல்கள் வந்தாலும் நாம் ஒரு சில வினாடிகளில் சாட்சியாக பார்ப்பதின் மூலமாக நம்மால் சுலபமாக கடந்து செல்ல முடியும். இதில் எனக்கு நிறைய அனுபவம் உள்ளது. எப்பொழுதும் என் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்தையும் ஒரு சாட்சியாக மட்டுமே பார்ப்பதால் என்னால் அனைத்தையும் சுலபமாக சில வினாடிகளிலே கடந்து செல்ல முடிகிறது. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து செயல்களையும் ஒரு சாட்சியாக இருந்து பாருங்கள். உங்களால் அனைத்து விஷயங்களிலிருந்தும் ஒரு சில வினாடிகளிலே உங்களால் கடந்து செல்ல முடியும். நாம் நம்முடைய செயல்களை செய்வதற்கு மட்டுமே இந்த பூமியில் இந்த உடல் எடுத்து நாம் செயல்களை செய்து கொண்டிருக்கின்றோம். நம் செயல்கள் அனைத்தும் முடிந்த பிறகு நாம் திரும்பவும் ஆத்மாவின் இருப்பிடமான அந்த ஆத்மா உலகிற்கு நாம் சென்று விடுவோம். மேலும் இந்த உடல் பஞ்சபூதங்களால் ஆனது, இயற்கையினால் ஆனது. பஞ்சபூதங்களாலும் இயற்கையாலும் ஆன இந்த உடலை இந்த உடல் பார்த்து கொள்ளும், இந்த உடல் சரி செய்து கொள்ளும். நாம் இந்த உடல் செய்யும் செயலை சாட்சியாக மட்டுமே பார்த்தால் போதும். ஏனென்றால் இயற்கையால் பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடல் அதனை தவிர வேறு யாராலும் சரி செய்ய முடியாது. நீங்கள் இந்த உடலை புரிந்து கொள்ள முயற்சி செய்வதற்கு பதில் நீங்கள் நீங்களாக இருக்கும் ஆன்மாவை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை அழகாக மாறும். இதுவும் என் அனுபவத்தில் நான் கண்ட ஒரு உண்மை. பொதுவாக நான் ஆரம்பத்தில் தியானம் செய்யும் பொழுது நான் யார் என்ற தேடலில் அதிகமாக ஈடுபட்டு எதற்காக வந்தோம், ஏன் வந்தோம் என்று பல கேள்விகளை கேட்டு அதற்கான பதிலும் எனக்கு கிடைத்திருக்கிறது. அதை பற்றி ஒரு நீண்ட ஆராய்ச்சி செய்திருக்கின்றேன். நான் யார், எதற்கு வந்தேன், ஏன் வந்தேன், இப்படி ரொம்ப நாளாக பல ஆராய்ச்சிகள் செய்திருக்கின்றேன். அதன் மூலம் எனக்கு பல உண்மைகள், பல பதில்கள் கிடைத்திருக்கின்றன. ஆரம்பத்தில் அது மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது, ரொம்பவும் ஆச்சரியமாக இருந்தது. காலங்கள் மாற மாற இப்பொழுது என்னுள் நான் யார் என்ற கேள்வியும் கிடையாது, எதற்காக வந்தேன் என்ற கேள்வியும் கிடையாது, ஏன் வந்தேன் என்ற கேள்வியும் கிடையாது. ஏனென்றால் நாம் இந்த பிரபஞ்ச இயக்கத்தை புரிந்து கொள்ளாத வரைதான் நமக்குள் பல கேள்விகள் எழும். அதில் ஒன்றுதான் இந்த ஆன்மா, ஏன் வந்தேன், எதற்காக வந்தேன், இப்படி பல கேள்விகள் நமக்குள் தோன்றும். நாம் இந்த பிரபஞ்ச இயக்கத்தை புரிந்து கொண்டால் நமக்குள் எந்த கேள்வியும் கிடையாது. இங்கு இந்த பிரபஞ்ச இயக்கத்தில் கேள்வியும் தேவையில்லை, பதிலும் தேவையில்லை. அதன் செயல்பாடுகளை நாம் உணர்ந்தால் மட்டும் போதும், நமக்குள் எந்த கேள்வியும் வராது. நான் ஆரம்பத்தில் தியானம் செய்ததன் நோக்கம் வேறு. ஒரு துக்கத்திலிருந்து வெளியே வருவதற்கும் ஒரு மன அமைதிக்கு மட்டுமே நாம் இந்த தியானத்தை செய்ய ஆரம்பித்தேன். அதன் முடிவு பார்த்திங்கன்னா, பிரபஞ்ச இயக்கத்தின் செயலின் ஒரு உண்மை புரிந்தவுடன் என் நிலை முற்றிலும் மாறிவிட்டது. எனக்குள் எந்த கேள்வியும் கிடையாது, எந்த தேடலும் கிடையாது. இப்படி தியானத்தின் மூலம் எனக்கு கிடைத்த அனுபவத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். அடுத்தடுத்து பதிவுகளில் என் அனுபவங்களையும் நான் சொல்கிறேன். இப்படி என்னுடைய ஆன்மீகத்தில் தியானத்தின் மூலம் நான் உணர்ந்த விஷயங்களிலே மிக முக்கியமான விஷயமாக இந்த பிரபஞ்சத்தின் இயக்கத்தை முழுவதும் தெரிந்து கொண்ட பின் என் வாழ்க்கையில் பல மாற்றங்கள்,
எப்போ எடுத்தாங்க?
இதுபோல்
முந்தா நேத்தா?
நீங்களும்
முந்தா நேத்து சண்டே.
உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களிலிருந்தும் கடந்து பிரபஞ்ச இயக்கத்தின்
இப்போ
முழு செயல்பாடுகளையும் உணர்ந்து கொள்ள இன்று முதல் நீங்களும் தியானம் செய்து நீங்களும் ஆன்மீக அனுபவங்களை பெற
பேப்பர் புதுசாக வாங்கினாங்களா யாராச்சு? பேப்பர் பேப்பர் வாங்கினாங்களா? என்ன
ஆரம்பியுங்கள்.
அது எதுவுமே பிரச்சனை
மீண்டும்
பேரு தான் எக்கனாமிக்ஸில், ஆனால்
வேற ஒரு தலைப்பில்
அது சொல்ல தெரில எனக்கு, நல்லா கஷ்டங்க.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.